ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddhar Vaakku channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்டுடைய பதினேழாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தமிழ் மாதமானது ஐந்தாவது மாதம் பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ஐந்தாவது தமிழ் மாதம் ஆவணி மாதம். சூரியன் அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்குள்ளே வரக்கூடிய மாதம் ஆவணி மாதம். இந்த மாதத்தில் சூரிய பயிற்சி மட்டும் இல்லாமல் மற்ற முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சி இருக்குது. அதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தமிழ் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு ஆவணி மாத பலன் என்னங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஸோ ஆவணி மாத ராசி பலனை உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில சிறப்புகள் வந்து இருக்குது. ஆவணி மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளும் ஆவணி மாத விரத நாட்களும் காரணங்களும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அம்மன் வழிபாட்டுக்குரிய ஆடி மாதம் நிறைவடைந்து தற்போது ஆவணி மாதம் துவங்க இருக்கு. இது முழுமுதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான திருமாலையும் உலகிற்கே தந்தையாக விளங்கக்கூடிய சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். ஆக்சுவலி விநாயகரும் கிருஷ்ணரும் அவதரித்த மாதம் இது என்பதால் இந்த மாதத்துல விசேஷ நாட்கள் அதிகம். ஆவணி மாதத்துல வெயிலின் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை எப்படி இருக்கும் என்பதை கணிக்கக்கூடிய வழக்கமும் நம்ம முன்னோர்கள் கிட்ட இருக்கு. அதனால ஆவணி மாதத்துல காலநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் இருக்கு. தமிழ் நாட்காட்டில ஐந்தாவது மாதமாக வருவது ஆவணி மாதம். இது தமிழ் சந்திர மாதம் என்று குறிப்பிடப்படுது. சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்மராசியில பயணிக்க துவங்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். முழுமுதற் கடவுளான விநாயகர் திருமாலின் மிக சிறப்பான அவதாரங்களான கண்ணன், வாமனர் அவதாரங்கள் அவதரித்தது ஆவணி என்பதால் இது அற்புதங்கள் நிறைந்த மாதம் என ஒரு பக்கம் போற்றப்படுது.
ஆவணி மாதமானது சிங்க மாதம் என்றும் மாதங்கள் அரசன் என்றும் சிறப்போடு அழைக்கப்படுது. கேரளாவில் ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், வரலட்சுமி விரதம், ஆவணி ஞாயிறு, புத்திரத ஏகாதசி, காமிகா ஏகாதசி போன்ற அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் வருகிறது. இதில் வந்து எது எது முதல்ல வருது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் கொண்டாடப்படுது. அந்த தினம் விநாயகருக்கு சக்கரை பொங்கல், மோதகம், அவல் பொறி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, ஆப்பம் ஆகியவை நைவேத்தியமாக படைத்து அருகம்புல் வெள்ளருக்கு செம்பருத்தியாகவே படைத்து வழிபடுவது சிறப்பானது. சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்களுக்கு விநாயகர் சதுர்த்தியில் தூங்குறது நல்லது. சதுர்த்தி விரதம் கடைபிடித்தால் செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பெரு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் ஆகியவை எல்லாமே வந்து பெருகும். அப்புறம் ரெண்டாவது மகா சங்கடகர சதுர்த்தி. ஆவணி மாதத்தில் தேய்பிரையில் சதுர்த்தி வருதுல, அது சங்கடகர சதுர்த்தி தான் மகா சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படுது. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்களோ ஆவணி மாத மகா சங்கடகர சதுர்த்தியில் தூங்கணும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் போது பகல் முழுவதும் உண்ணாம மாலை வேளையில விநாயகர் வழிபாடும் சந்திர தரிசனமும் செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் பெருமானின் முப்பத்தி ரெண்டு வடிவங்களில் ஒன்றான சங்கடநாதன கணபதி வடிவத்தை வணங்கணும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அனைத்து துன்பங்களையும் நீக்கி சௌபாக்கிய வாழ்வு தரக்கூடியதாக அமையும். அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ண ஜெயந்தி. இறைவனை குழந்தையாக பருவமாக பாவித்து வழிபடுவதில் முதலிடம் கிருஷ்ணருக்கு தான். திருமால் கண்ணனாக அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாளில் தான். இந்த நாளில் கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்ணனுக்கு பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், அவுள், சீடை, தட்டை, தேன்குழல், இனிப்பு வகை பழங்கள் ஆகியவை படைத்து வழிபாடு செய்யப்படுது. சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு வீடுகளில் கண்ணன் பாதம் மறைந்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் நான்காவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணியில் ஓணம். ஆவணி மாத பௌர்ணமியொட்டி வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கேரளாவிலையும் தென் தமிழகத்திலையும் மலையாள மொழி பேசக்கூடிய மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. அத்திப்பூ கோலம், ஓண விருந்து ஆகியன இந்த பண்டிகையின் சிறப்பம்சம். ஆவணி மாதம் அஷ்ட நட்சத்திரத்தில் துவங்கி திருவோண நட்சத்திரம் வரை மொத்தம் பத்து நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. இது கேரளாவுடைய அறுவடையுடைய திருநாள், கேரள தீபாவளி, கேரள புத்தாண்டு என பல பெயர்களை சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. ஆக்சுவலி ஓணத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து கசப்பு வந்து சமைக்காமல் அறுபத்தி நாலு வகை உணவு தயார் செய்து ஓண விருந்தளிப்பது சிறப்பு. அப்புறம் ஆவணியுடைய மூலம். ஆக்சுவலி ஆவணி மூல திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று.
பன்னிரெண்டு நாட்கள் இந்த விழா விமர்சையாக கொண்டாடப்படுது. சொக்கர் மதுரையில் நிகழ்த்திய அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை நினைவு கூறக்கூடிய விதமாக இந்த விழா நடத்தப்படுது. இதில் பத்து திருவிளையாடல்கள் நடத்தப்படும். ஆவணி மூல திருவிழாவின் போது சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்படும். இதற்கு பிறகு ஐந்து மாதங்கள் மதுரையில் சுந்தரேஸ்வரருடைய ஆட்சி தான். ஆவணி மூலத்தன்று சூரியன் உதயமாகும் போது வெப்பம் அதிகமாக இருந்தால் அந்த வருடம் முழுவதும் வெயில் வாட்டும் என்றும், மாறாக மேகம் மூட்டத்தோடு வெப்பம் குறைவாக இருந்தால் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை சிறப்பானதாக இருக்கும் என்பது ஐதீகோ. ஸோ இதெல்லாம் தாங்க சிறப்புகள். ஸோ இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஆவணி மாதம் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மகம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எதையுமே ஆழமாக யோசித்து திறமையோடு செய்து முடிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ராசிநாதன் சூரிய பகவான் மற்ற கிரகங்களோடு இணைந்து ராசியில சஞ்சரிக்கிறார். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை வெற்றிகரமாக செய்வீங்க. ஆனால் தாமதமான பலனே கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக வந்து சேரும். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும்போது கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக இல்லாவிட்டாலும் நிதானமாக இருக்கும். பணவரவு இருக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையும் ஆலோசித்து செய்வது நன்மை தரும். மேல் அதிகாரிகள் கூறுவதற்கு மாற்று கருத்துக்கள் கூறாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களோடு நிதானமாக பேசுவது குடும்ப அமைதியை தரும். நண்பர்கள் உறவினர்கள் விலகி செல்வது போல் இருக்கும். விட்டு பிடிப்பது நல்லது. குழந்தைகளுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இடைத்தரகர்கள் போன்றவர்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பாராமல் நீங்கள் நேரடியாக முயற்சி செய்து வருவதன் மூலம் புதிய வாய்ப்புகள் சிலவற்றை பெற்று மகிழ இடம் உண்டு. சக கலைஞர்களோடு சுமூகமாக நடந்து கொள்வதன் மூலம் உங்கள் நற்பெயரை காப்பாற்றிக் கொள்ள முடியும். மாணவர்களுக்கு நீங்கள் முயற்சித்தால் கல்வியில் நாளுக்கு நாள் முன்னேற்றம் காண முடியும். தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று உயர் வகுப்புகளுக்கு செல்லக்கூடும். இடையில நிறுத்தி வைத்திருந்த சில பகுதிகளுக்கான தேர்வுகளை இப்போது எழுதி நிறைவு செய்யலாம். மாணவர்களுக்கு எதையோ ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து செய்வது நன்மை தரும். கல்வியில் முன்னேற்றம் காண்பீங்க. நெக்ஸ்ட்டு பூரம்ல பிறந்த சிம்மம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மிடுக்கிடக்கூடிய நடையும் நேர்கொண்ட பார்வையும் எடுத்த கொள்கையில மாறாதவர்களுக்கு உங்களுக்கு இந்த மாதம் வீண் அலைச்சல்கள் குறையும். தைரியஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். சிக்கல்கள் தீரும். எண்ணிய காரியம் கைகூடும். குறிக்கோள்கள் நிறைவேறும். சமூகத்தில் அந்தஸ்து உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் மாற்றம் செய்ய எண்வீங்க. சிலர் புதிய தொழில் தொடங்க முற்படுவீங்க. உங்களுக்கு கவனமாக செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை சமாளித்து விடுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும். குறிக்கோளை அடைவது லட்சியமாக கொண்டு செயல்படுவீங்க. புதிய தொடர்புகள் மூலம் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதங்கள் உண்டாகலாம். ஸோ அதனால் நிறைய விட்டு கொடுத்து போகணும். அப்போ தான் பொருளாதார அந்தஸ்து உயரும். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் மதிப்பெண் பெற எண்ணுங்க. அதற்கான முயற்சியில் வெற்றி கிடைக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். அப்புறம் உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை அனுபவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய திறமை உடைய உங்களுக்கு இந்த மாத எதிர்ப்புகள் விலகும், தொல்லைகள் தீரும், வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. பணவரவு தாமதப்படும். வீண் ஆசைகள் உண்டாகலாம், அதில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் வேகம் குறைந்தாலும் திருப்தியாக நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைகிறது. அப்போதான் சமூகத்தில் அந்தஸ்தான பதவிகள் கிடைக்கும். எதிரிகள் கை ஓங்கியே காணப்படுவது தடுக்கப்படும். வாயை கொடுத்து விவகாரத்தில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஆவணி மாதம் என்ன பலனை பெறுவீங்களோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணது தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.